ஜும்மா தொழுகைக்காக வரக்கூடியவர்களுடைய பெயர்களை மலக்குமார்கள் பதிவு செய்கிறார்கள் என்ற கருத்திலான ஹதீஸை வச்சு என்ன கேட்குறீங்கனாக்கா, மேற்கத்திய நாடுகளில் 12:10க்கு ஜும்மாவினுடைய பாங்கு தரப்படுது. ஆனால் இமாம் வந்து மிம்பரில் ஏறி சொற்பொழிவு நிகழ்த்துவது என்பது 1:15க்கு தான் துவங்குகிறது. எனவே நாம் வந்து 12:10க்கு முன்னாடியே போயிருக்கணுமா, அல்லது இமாம் வந்துட்டு 1:15க்கு தான் மிம்பர் படியில் ஏறுறாருங்கிறனால அதுக்கு முன்பு நாம் வந்து போய்விட்டால் அது போதுமானதா அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. எப்படி போனால் நம்மளுடைய பெயரும் வந்துட்டு மலக்குமார்கள் பதிவு செய்யக்கூடிய அந்த அந்த பட்டியலில் வரும் அப்படின்னு சொல்லி கேட்குறீங்க. கேள்வி எண் 2524. இதுக்கு முதலாவதாக நம்ம என்ன தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா, ஜும்மா தினத்தன்று மொத்த பாங்கு எத்தனை அப்படிங்கிறத முதல்ல நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் ஜும்மா தொழுகைக்கு எத்தனை பாங்குகள் தரப்பட்டுச்சு? நீங்கள் மேற்கத்திய நாடுகள் பற்றி கேட்குறீங்க. நம்ம தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியாவில் எல்லா இடத்துலையுமே சரி, எப்படிப்பட்ட ஒரு வழிமுறை வந்து அதிகமான மதுஹப் ஜமாத் பள்ளிவாசலில் பின்பற்றப்படுது அப்படின்னாக்கா, ஜும்மாவுக்கு நீங்கள் வந்து மேற்கத்திய நாளில் 12:10ங்கிறீங்க. இங்கே என்ன செய்வாங்கன்னா 12:30 மணிக்கு பாங்கு கொடுத்துருவாங்க. வாங்க கொடுத்துட்டு இமாம் வந்து 1:30 மணிக்கு தான் என்ன செய்வார்னாக்கா 1:30 1:15க்கு தான் மிம்பர் படியில் ஏறுவார். அப்போ ரெண்டு இடத்துலையுமே ஒரே மாதிரி தான் நடக்குது. அது நீங்கள் மேற்கத்திய நாடுன்னு சொல்கிறீங்க, நம்ம ஊரில் இதுதான் நடக்குது. அப்போது இந்த மாதிரி ரெண்டு பாங்கு கொடுக்கக்கூடிய அந்த வழக்கம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்துச்சா, அதுதான் சுன்னத்தா அப்படின்னாக்கா அது கிடையாது. இது வந்து புகாரில் 912ஆம் இலக்கத்தில் ஹதீஸு. கானன் நிதாவ் யௌமுல் ஜும்அத்தி அவ்வலுஹு இதா ஜலசல் இமாமு அலா மிம்பரி அலா அஹதின் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வ அபீ பக்ரின் வ உமரின் ரலியல்லாஹு அன்ஹுமா. அதாவது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலும் சரி, அபூபக்கர் உமர் ஆகியோருடைய காலத்திலும் சரி, ஜும்மா நாளினுடைய முதல் பாங்கு என்பது இமாம் சொற்பொழிவு மேடை மீது அமர்ந்ததும் தான் சொல்லப்பட்டு வந்தது. ஆனால் அதற்கு பிறகு உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு காலத்தில் ஃபலம்மா கான உஸ்மானு ரலியல்லாஹு அன்ஹு வ கசுருன் நாசு ஜாதன் நிதா அத்தாலிசா அல ஜௌரா. அதாவது உமர் ரலியல்லாஹு காலத்துல அதே மாதிரி தான் இருந்துச்சு. ஆனால் உஸ்மான் அவர்களுடைய காலத்தில் மக்கள் தொகை அதிகமான உடனே ஜௌரா என்று அழைக்கப்படக்கூடிய கடை வீதியில மூன்றாவது பாங்கு என்ன செய்யப்படும், மூன்றாவது அறிவிப்பு அதிகப்படுத்தப்பட்டுச்சு என்ற கருத்துல இடம்பெற்றிருக்கு. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலான சுன்னத்து, நபி அவருடைய சுன்னத்துங்கிறது ஜும்மாவுக்கு ரெண்டு பாங்கு கிடையாது, ஒரே பாங்கு தான் என்பதை நாம தெல்ல தெளிவாக இந்த ஹதீஸிலிருந்து நாம அறிந்து கொள்கிறோம். அப்போ உஸ்மான் அவர்கள் மட்டும் அப்படி செஞ்சிருக்கிறாங்களே அப்படின்னாக்கா, உஸ்மான் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய அந்த செயலை வந்து நபி வழிக்கு மாற்றம் இல்லாத வழியில் நம்ம புரிஞ்சுக்கணும்னா அதுக்கும் வாய்ப்பு உண்டு. எப்படின்னா, ஜௌரா அப்படிங்கிற அந்த ஒரு இடத்துல தான் போய் என்ன செஞ்சிருக்காங்கன்னா மக்களுக்கு அழைப்பு கொடுத்துருக்குறாங்க, பாங்கனுடைய வாசகங்களே சொல்லி சொன்னாங்க அப்படின்ட்டு இல்லாம அவங்க தொழுகைக்காக நேரம் வந்துருச்சு எல்லாம் கிளம்புங்க அப்படின்ற மாதிரி அழைப்பு கொடுக்குறோம்ல, அந்த மாதிரி கொடுத்துருப்பாங்க என்று விளங்கிக்கலாம். அல்லது இல்லை அவங்க அப்படிதான் செஞ்சாங்க, இன்னொரு பாங்கையவே கொடுத்துட்டாங்க அப்படின்ட்டு ஒருத்தர் சொன்னாலும் சரி, அது நமக்கு மார்க்கம் ஆகாதே. மார்க்கம்ங்கிறது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க செய்வது மட்டும்தான், வஹி மட்டும்தான் மார்க்கம். அப்ப நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வந்து ஜும்மாக்கு ஒரு பாங்கு தான் நமக்கு வழிகாட்டியிருக்காங்க அப்படிங்கறதுனால அதுதான் பாங்கு, ஒரு பாங்கு தான் கொடுக்கணும். எப்போ கொடுக்கப்படுறது அப்படின்னா அதுவும் இந்த ஹதீஸ்ல தெளிவாக வந்துருச்சு. அதாவது மிம்பர்ல ஏறி இமாம் அமர்ந்துடுறாருல, அமர்ந்த உடனேயே தரப்படுவது தான் ஜும்மாவினுடைய பாங். அப்போ நீங்க கேட்கக்கூடிய கேள்வியில 1:15 தான் இமாம் வராரு, அப்போ இமாம் வந்துட்டு பாங்குல, அதாவது மிம்பர் படியில ஏறின உடனே பாங்கு சொல்லப்படும்ல, அதுதான் ஜும்மாவினுடைய பாங்கே தவிர இந்த 12:10க்குன்னு சொல்றீங்கல்ல, நம்ம ஊர்ல 12:30 மணிக்கு மத்ஹப் ஜவாத் பள்ளிவாசல்ல, இது வந்துட்டு அவங்க பிதத்தான முறையில ஏதோ ஒன்று சொல்றாங்க அப்படின்னு தான் ஆகுமே தவிர ஜும்மாவினுடைய பாங்கு கிடையாது. ஜும்மாவினுடைய பாங்குங்கிறது இமாம் மெம்பர்ல ஏறின பிறகு சொல்லப்படுதா இல்லையா, அதுதான் வந்துட்டு ஜும்மாவினுடைய பாங்கு. நீங்க அதுக்கு முன்பு சென்று விட்டால் போதுமானது. இன்னும் மற்றொரு தகவலும் இருக்கு. என்னன்னா, நீங்க சொல்லக்கூடிய அந்த ஹதீஸ்ல என்ன இருக்கு அப்படிங்கறத பாருங்க. அதாவது புகாரில வரக்கூடிய 929ஆம் இலக்கத்தில் உள்ள ஹதீஸ், இதா கான யௌமுல் ஜும்அத்தி, அதாவது ஜும்மா நாள் வந்துருச்சு அப்படின்னா வகஃபத்தில் மலாய்க்கத்து அலா பாபில் மஸ்ஜித், பள்ளிவாசலுடைய அந்த என்ட்ரன்ஸ்ல மலக்குமார்கள் வந்து நின்று எக்துபூனல் அவ்வல் அஃபல் அவ்வல், யார் வராங்கன்னு சொல்லிட்டு ஒவ்வொரு வரிசையாக அப்படியே என்ன செய்வாங்க, எழுதுவாங்க. முதலாவது வரக்கூடிய சாருக்கு அந்த ஒட்டகம் குர்பானி கொடுத்த நன்மை, அதற்கு அடுத்து வரக்கூடியவங்களுக்கு மாடு குர்பானி கொடுத்த நன்மை, அதற்கு அடுத்து வரக்கூடியவங்களுக்கு கோழி குர்பானி கொடுத்த நன்மை, அதற்கு அடுத்து வரக்கூடியவங்களுக்கு முட்டை குர்பானி கொடுத்த நன்மை அப்படின்ற கருத்துல இருக்கக்கூடிய ஹதீஸ்ல இறுதியாக என்ன வருதுனாக்கா, இதா ஹரஜல் இமாமு தவவு சுஹூஃபஹும், அதாவது இமாம் வந்து சொற்பொழிவு மேடையை நோக்கி வரார்ல, அதாவது சொற்பொழிவு ஆற்றுவதற்காக வரார்ல, அப்போ இமாம் வந்தால் உடனேயே மலக்குமார்கள் என்ன செஞ்சிடறாங்கன்னா அவருடைய ஏடுகளை, அந்த பெயர் பலகை இருக்குல்ல, அதை ஏடுகளை என்ன செஞ்சிடறாங்க, சுருட்டி வச்சிடுறாங்க. வெஸ்தாமி யௌனத்துக்கிற இந்த இமாம் பேசக்கூடிய அந்த பேச்சை கேட்க ஆரம்பிச்சிருவாங்க அப்படின்னு இருக்கு. அப்போ இந்த ஹதீஸ்ல என்ன இருக்கு அப்படின்னாக்கா, பாங்கு சொல்லப்பட்டாலுங்கிற ஹதீஸ் சொல்லப்படலை. சொல்ல போனா இமாம் வந்துட்டு சொற்பொழிவாற்றுவதற்காக வந்துடுறாருல, அப்படி அதை நோக்கி இந்த மெம்பர் நோக்கி போறாருல, எந்திரிச்சு அவர் ரெடி ஆகுறாரு, தயார் ஆகுறாருனாலே அப்போவே என்ன செஞ்சிடறாங்க, மலக்குமார்கள் வந்துட்டு அவங்களுடைய அந்த பதிவேடை மூடி விடுகிறார்கள் என்பதுதான் ஹதீஸ்ல உள்ளது. அது வந்து பாங்குக்கு முன்பு என்று நம்ம சொல்றோம். பாங்குன்னு சொல்றதை விட ஆக்சுவல் டைம் என்னன்னா, அந்த கரெக்டான டைம் என்ன சொல்லப்பட்டிருக்கு நபி மொழியில, அதாவது அந்த இமாம் ரெடி ஆகுறாரு, ரெடி ஆகி அவர் போறாரு, மெம்பர் நோக்கி போறாரு அப்படிங்கும் பொழுது என்ன செஞ்சிடறாங்க, அவங்க அப்பவே வந்துட்டு அந்த ஏடுகளை மூடி விடுறாங்க அப்படிங்கிறதான் ஹதீஸ்ல உள்ள ஒரு செய்தியா இருக்கு. எனவே உங்களுடைய கேள்விக்கு அந்த 1:15 ஏறுவாங்கன்னு சொல்றீங்களே, அந்த 1:15 முன்னாடி நீங்க 1:10க்கு போறீங்க அப்படின்னா கூட உங்களுடைய பெயர் என்ன செய்யும் அப்படின்னாக்கா மலக்குமார்கள் அந்த பதிவேடுல அது என்ன செய்யும், அது ஆகிவிடும். அல்லாஹ் வந்துட்டு போதுமானவன்.